வள்ளலார் அமைப்புகளுடைய பலமும் பலவீனமும் என்னவென்றால், உறுதியாக பல்லாண்டுகளாக அவரவர்கள் இருக்கிற இடத்தில் பெரும்பாடுபட்டு பசியாற்றல் பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக வழிபாட்டு பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய மூலை முடுக்கெல்லாம் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது வளர்ந்து கொண்டிருக்கிறது. இளைஞர்கள் அதில் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். அது அதனுடைய பலம். அதனுடைய பலவீனம் என்னவென்றால் அவர்களுக்குள் ஒருங்கிணைப்பு கிடையாது. அவரவர் சொல்வதுதான் ஆகப்பெரிய செய்தி போல பேசிக் கொண்டிருப்பார்கள். எல்லாவற்றிற்கும் நிபந்தனை விதித்துக் கொண்டிருக்கக்கூடாது. மையமாக இதில் இருக்கிறவர்கள், இதில் தொடர்ந்து செயலாற்றுகிறவர்கள் வள்ளலாருடைய வழியில் புலால் மறுப்பவர்களாக இருக்கலாம். ஆனால் புலால் உண்கிற சாதாரண மக்களையும் வள்ளலார் பால் இருத்து கொண்டு போகாமல் இதை காப்பாற்ற முடியாது. ஒரு மிகப்பெரிய பணி நமக்கு முன்னால் இருக்கிறது. அப்படி செய்யவில்லை செய்யவில்லை என்று சொன்னால் நம்மால் பாதுகாக்க முடியாது, புலம்பிக் கொண்டிருப்போம், அவ்வளவுதான். வள்ளலார் பணியகத்தினுடைய வரலாற்று பாத்திரமே அதுதான். இப்ப உங்களை போன்ற, இப்ப ஐயா போன்றவர்களெல்லாம் மிக வள்ளலாருடைய தோய்ந்திருக்கிறவர்கள், அதை பற்றிய மிக விரிந்த அறிவு உள்ளவர்கள். அதிலே ஒரு விழுக்காடு கூட எனக்கு கிடையாது. ஆனால் ஒருங்கிணைப்பு பணியை நான் செய்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் காப்பாற்ற வேண்டிய பணிதான் முதலில். காப்பாற்றிய பிறகுதான் நீங்கள் எல்லா விஷயத்தையும் பேசிக் கொண்டிருக்கலாம். அந்த வகையில் என்ன சிக்கல் என்றால், நீங்கள் இப்ப நம்ம சாதாரணமா பார்த்தா என்ன, அது பன்னாட்டு மையம், சர்வதேச மையம்னு முதல்ல சொன்னாங்க. நீங்க எவ்வளவு ஃப்ராடு பாருங்க. சர்வதேச மையம்னா என்ன, நாம் என்ன புரிந்து கொண்டிருந்தோம்? என்ன சொல்ல போனா நானே பேசியிருக்கிறேன். நம்ம கைதாகி மண்டபத்தில் இருக்கும்போது இந்த ஆய்வு செய்கிற போது எப்படி சனாதனிகள் உள்ளே நுழைவார்கள், அதுல எப்படி கவனமாக இருக்க வேண்டும் என்று நான் பேசியிருக்கிறேன். ஆனால் போய் அவனிடம் பேசுகிறப்போ அவனுடைய கோர்ட் அபிடவிட்டை பார்க்கும்போது தான் தெரிகிறது, அவன் வைப்பது எதுவுமே சர்வதேச ஆராய்ச்சி மையம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஒரே ஒரு டிஜிட்டல் லைப்ரரி, அந்த வள்ளலார் பற்றிய சில ஆவண படங்கள், அந்த த்ரீ டைமென்ஷன் படம், அது வந்து ஒரு ஆளை நடந்து வர மாதிரி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு அந்த பயன்படுத்தி அந்த மாதிரியான சில அந்த ஜிகினா வேலைகள், ஒரு ம மருத்துவ சாலை, அது ஓபி மாதிரி, சித்த மருத்துவத்தினுடைய ஓபி மாதிரி அது. அதுக்கு பிறகு இந்த முதியோர் இல்லம், இதுதான் சொல்றேன். இதுக்கு பேர் இப்ப சர்வதேச மையமா. பன்னாட்டு மையம் என்று அவர்கள் சட்டமன்றத்தில் அறிவித்த போது அவர்கள் பேசியது வேறு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அதை மாற்றி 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 செய்து கொண்டே இருக்கிறார்கள். நீங்கள் அதை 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 நாம் புரிந்து கொள்ளணும். நம்ம மற்றதெல்லாம் நம்ம முதல்ல அதை பாதுகாத்த பிறகு உங்களுடைய எல்லா வேலைகளையும் செய்ய முடியும்.